எதிர்நீச்சல் சீரியலோட அப்கமிங் எபிசோடை தான் பார்க்க போகிறோம். எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி, ரேணுகா, நந்தினி அனைவரும் நீதிமன்றத்தில் ஒன்று கூடுறாங்க. இதனிடையே சாருபாலாவுடன் குணசேகரனின் தங்கை ஆதிரையும் வந்து அனைவரையும் சந்திக்கின்றார். கதிர், ஞானம், கரிகாலன் வெட்டுக்குத்த வந்தது போல் காரிலிருந்து இறங்குகின்றார்கள். இதனிடையே கோர்ட்டில் சாருலதாவிடம் குணசேகரனை போன்ற பெரிய ஆட்களை எதிர்த்து நிற்காதீர்கள் என சக கருப்பு கோட் போட்ட வக்கீல்கள் பயமுறுத்துகின்றார்கள். எதற்கும் அஞ்சாத பெண்ணாக துணிந்து நிற்கின்றார் சாருபாலா. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் குணசேகரன் நீதிமன்றத்திற்கு வருகிறார். இதுவரை தலைக்குனியாத எம்டனாக இருந்த அவர் முதன்முறையாக கூண்டில் ஏறி அவமானப்பட்டு நிற்கின்றார். மறுபுறம் கிள்ளி வளவனை விசாரிக்கும் போது எல்லா உண்மைகளையும் போட்டு உடைக்கின்றார். குணசேகரன் சொல்லித்தான் ஜீவானந்தத்தின் மனைவியை கொன்றதாக கிள்ளிவளவன் கோர்ட்டிலேயே அத்துமீறி அவருக்கு எதிராக சாட்சி சொல்லிவிட்டார். சாட்சி வலுவானதால் A1 குற்றவாளியாக குணசேகரனுக்கு குறைந்தது 6 வருட கடுங்காவல் தண்டனை அல்லது ஆயுட் தண்டனை கிடைக்கும். தம்பிகள் தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய நபர்கள் என புரிந்து கொண்ட குணசேகரன் அப்படியே ஆந்தர்பல்ட்டி அடித்து சூழ்ச்சி செய்கின்றார். கிள்ளிவளவனிடம் நான் சொல்லிதான் நீ கொலை செய்தாய், இதில் என் தம்பியை இழுக்காதே, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் என தம்பி கதிரை காப்பாற்றும்படி திட்டம் போட்டு கூண்டில் நின்று பேசுகிறார். தம்பிகளை காப்பாற்றி விட்டால்தான் நம் பக்கம் நிற்பார்கள் என நினைக்கின்றார் குணசேகரன். இதனிடையே ஈஸ்வரி, ஜனனி என அனைவரும் குணசேகரனுக்கு எதிராக தங்களது வாக்குமூலத்தை கொடுத்து நியாயத்தை நிலைநாட்டுகின்றார்கள். தொடர்ந்து என்னதான் நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.